இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இந்த சிக்கன் வந்து நான் பேரே வைக்காத சிக்கன் அப்படின்னு தான் சொல்லுவேன். செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு என்ன பேர் வேணுமோ அதை வச்சுக்கலாம். ଆଜି ମୁଁ ଚିକେନ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏ ଚିକେନର ନାଁ କିଛି କହିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆପଣ କ'ଣ ନାଁ ଭଲ ଲାଗୁଛି ସେଇଟା ରଖିପାରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଚିକେନ୍ କ୍ଲିନ୍ କରିକି ହଳଦୀ, ଲୁଣ, ଟିକେ ଭିନିଗର ପକେଇକି କ୍ଲିନ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆମେ ଫ୍ରେଶ୍ ମସଲା ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଟା ଧନିଆ ଆଉ କସ୍ତୁରୀ ଚିଲି ନା ସେଇଟା ସେମିତି ପାଉଡ଼ର ନାହିଁ। ଆଉ ଟିକେ ଦାଲଚିନି, ଟିକେ ଗୁଜୁରାତି, ତେଜପତା, କସ୍ତୁରୀ ମେଥି, ଗୋଲମରିଚ, ପାନମୁରି, ଜିରା ଟିକେ, ଏସବୁ ନା ଆମ ବିନା ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ପାଉଡ଼ର କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ପାଉଡ଼ର ଆମେ ରଖିକି ବି ଆଉ ବାକି ମଟନ୍ ଚିକେନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଚିକେନ୍ பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். தனியா கொஞ்சம், மிளகு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும். அது கூட கஸ்தூரி மேத்தி, ஒரு பட்டை, ஒரு லவங்கம், காஸ் காஷ்மீரி சில்லி வந்து மிளகா வருது, அந்த மிளகா எல்லாமே வந்துட்டு நம்ம வறுத்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். போட்டு வறுத்துருவோம். அதுக்கப்புறம் தனியா, அதுக்கப்புறமா வந்து ஜீரகம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுப்போம். கஸ்தூரி மேத்தி வந்து லாஸ்ட்டாக போட்டுட்டு வறுத்துக்கலாம். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து போட்டு வறுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பவுடராக பொடி பண்ணாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா வந்து இடித்து வச்சுக்கலாம். ଆଦା, ରସୁଣ, କଞ୍ଚା ଲଙ୍କା ଭଲ ଛେଚିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଚିକେନ୍ அண்ணா ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏଠି ଚେଟିନାଡ଼ ମସଲା ବି କରି କହିପାରିବ। ଚେଟିନାଡ଼ ମସଲା ଏମିତି କରିବ, ବିନା ତେଲରେ ଫ୍ରାଏ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ମଟନ୍ ଚିକେନ୍ କରିବ, ନନ୍ଭେଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ମସଲା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। வீட்டிலேயே இந்த மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சுட்டோம்னா ச மண் சட்டியில் வறுத்துட்டு எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் சால்ட்டு, உப்பு போட்டுட்டு வறுத்துட்டிங்கன்னா ரொம்ப கிறிஸ்பினஸ் கரெக்டாக இருக்கும். ரொம்ப நாள் கெட்டும் போகாது. செம்ம சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. நீங்கள் மட்டன் சிக்கன் செய்யும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து இதுவு போட்டிங்கன்னாவே போதும். வேறு எந்த கரம் மசாலா மார்க்கெட்டில் விற்கிறது வாங்கவே வேணாம். இது கிறிஸ் ஒரு ବେଶୀ ଦିନ ରଖିବା ପାଇଁ ନା ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଲୁଣ ପକେଇ କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ଟାଇମ୍ରେ ଜଲ୍ଦି ଖରାପ ହେବ ବଢ଼ିଆ ରହିବ ଏ ମସଲା। ମାର୍କେଟରେ ମିଳିବ ମସଲା ସହ ନା କମ୍ପେୟାର କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ଫ୍ରେଶ୍ ମସଲା ନା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। நான் பூண்டு வந்து இடித்து தான் வச்சுருக்கேன்.
இஞ்சி பூண்டு வந்து இடித்து தான் வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு மஸ்டர்ட் ஆயில் தான் ஊற்றுறேன். மஸ்டர்ட் ஆயில் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு அது கூட வந்துட்டு ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்துட்டு ஜீரகம் போடலாம், இல்லைன்னா பெருஞ்சீரகம் போடுறதுனால போடலாம். பெருஞ்சீரகம்னா சாய் ஜீரா போட்டோம்னாவும் நல்லா தான் இருக்கும். அது காஞ்ச மிளகா, பூண்டு வந்து ஃப்ரெஷ் நாட்டு பூண்டு வந்து தேசி பூண்டு இருக்குது, அதை தோலோடு போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா வரும். ମୋ ବାପା ଘର କୋରାପୁଟରେ ଦେଶୀ ଗାର୍ଲିକ ନେଇକି ଆସିଲା, ସେଇଟା କଞ୍ଚା ଅଛି। ସେ ଚୁପା ସାଙ୍ଗରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଗୋଟେ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଦୁଇଟା ସେ ଗାର୍ଲିକ ନା ସେମିତି ଚୁପା ସାଙ୍ଗରେ କ୍ଲିନ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ, କଞ୍ଚା ଲଙ୍କା ଆମେ ଛେଚିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ବି ପକେଇକି ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର।
பூண்டு தோலோட போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் கொராப்புட் போயிருந்தேன் எங்கள் நாத்தனார் வீட்டில். அங்கே போயிட்டு இந்த பச்சை பூண்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். அங்கே ஆதிவாசிங்க எல்லாம் விற்பாங்க. அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக தான் லைனாக இருக்கும். அது மேலே இருக்கிற அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதை அப்படியே க்ளீன் பண்ணி தோலோட போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேன்ல, அது எண்ணெயில் போட்டுடலாம். ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பெரிய பெரிய வெங்காயம் வந்து நல்லா சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணிங்க. வெங்காயமும் இந்த சிக்கனும் வேகிறதுக்கு டைம் எடுக்காமல் ஒரேடியாக வேகிற மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପତଳା ପତଳା ସେଇଟା ବି ସେ ତେଲ ତେଲ ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ବେଶୀ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଫ୍ରାଏ ହେବା ଟାଇମ୍ରେ ସେ ସାଙ୍ଗରେ ଟିକେ କଡ଼ିପତା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଚିକେନ୍ ଆମେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ଚିକେନ୍ ପିଆଜ ସେମ୍ ଟାଇମ୍ରେ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ରହିବ। ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। வெங்காயத்தை வந்து ரொம்ப வதங்கிட்டு வெங்காயம் பச்சையாக இருக்கும், வெங்காயம் நிறைய போட்டதால ஒரு இனிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவோம். அந்த மாதிரி எந்த டேஸ்ட்டுமே வரா வராது. வெங்காயம் எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கும் போதே நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். அந்த சிக்கனும் வெங்காயமும் வந்து ஒரே டைமில் வெந்துடும். இந்த பேர் வைக்காத சிக்கனுக்கு வந்துட்டு நீங்கள் தண்ணி எதுவும் ஊற்றிட்டு பண்ணவே வேணாம். ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும் இந்த சிக்கனை. மசாலா நம்ம வீட்டில் அரைச்சோன்றோம் அப்படின்றதுக்காக ஒரே ஒரு தக்காளி மட்டும், நாட்டு தக்காளி மட்டும் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லைன்னா அரைச்சி போட்டுடலாம். நம்ம வதக்குன மிளகா மசாலா வந்து நல்லா த சில்லுன்னு ஆயிடுச்சு, ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ଗୋଟେ ଦେଶୀ ଟମାଟର ନା ଖାଲି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ଏ ଟାଇମ୍ରେ ଚିକେନ୍ ଆଡ଼୍ କରିକି ଭଲ ମିକ୍ସ କରିକି କଭର୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି ମିକ୍ସ କରିବା ନାହିଁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏ ଚିକେନ୍। ଆପଣ କରିବା ଟାଇମ୍ରେ ମସାଲାର ଟେଷ୍ଟ ଏନା ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ। ଗୋଲମରିଚ ଟିକେ ଏକ୍ସଟ୍ରା ଆଡ଼୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ଆଉ ବି ଭଲ ଆସିବ। கொஞ்சமாக மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. எந்த மசாலாவும் வந்து மிக்ஸ் பண்ண வேணாம் வேறு எதுவுமே. இந்த காரம் எல்லாமே அது கூட இருக்கும். இன்கேஸ் காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் மட்டும் ஆட் பண்ணிங்களேன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கவர் பண்ணி வச்சுடுங்க. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியை வந்து சிக்கன் ஃபுல்லாக வேக ஆரம்பிச்சிடும். வெங்காயமும் அது கூட சேர்ந்து நல்லா குழஞ்சிடும். கொஞ்சம் சிக்கன் பாதி வெந்த உடனே ஒரு தக்காளி பேஸ்ட் பண்ணி போட்டால் கரெக்டாக இருக்கும். முன்னாடியே போட வேணாம். உப்பு காரம் உப்பு மஞ்சத்தூள் வந்து நம்ம போட்டிருக்கிறதால அந்த உப்போட கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. ஏன்னா சிக்கனில் உப்பு இறங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். மண் சட்டியில் இருக்கிறதால அதோட டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும். கவர் பண்ணி வச்சுட்டு வேக வச்சிடலாம். ଭଲ ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପାଣି କିଛି ଦେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ।
ସେ ମାଟି ହାଣ୍ଡିର ଟେଷ୍ଟ ନା ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ମସଲା ନା ପିଆଜ ଚିକେନ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସିଝେଇଦେବ ବୋଲ କଡ଼ିପତା ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। କଡ଼ିପତାର ଟେଷ୍ଟ ବି ଏ ଚିକେନର ବଢ଼ିଆ ରହିବ। நீங்கள் மசாலா வதக்கும் போதே கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு ஃப்ரை பண்ணி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பச்சை கருவேப்பிலை போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இப்போ போட்டுடலாம். இன்கேஸ் தக்காளி இல்லைன்னா கூட போடாமல் இருந்தாலும் இந்த சிக்கன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ଗୋଟେ ଟମାଟର ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ଏବେ ଚିକେନ୍ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଇନକେସ୍ ଟମାଟର ନାହିଁ ନା, ଟମାଟର ବି ଦରକାର ନାହିଁ, ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଚିକେନ୍। କଡ଼ିପତା ନା ଆମ ମସଲା ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ କଡ଼ିପତା ବି ଟିକେ ଫ୍ରାଏ କରିକି ପେଷ୍ଟ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ଚିକେନ୍ ସା ବୋଲ ସିମ୍ରେ ରଖିକି ସିଝିବା ପାଇଁ ଦରକାର। ଏ କେତେ ମିକ୍ସ କରିକି କରିବ ନା, ଏତିକି ଏ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଟମାଟର ସା ବୋଲ ମିକ୍ସ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଟାଇମ୍ ପାଣି ସବୁ ବାହାରିକି ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଆମ ମସଲା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। எல்லாமே நல்லா வெந்துட்டு வரும்போது தான் நம்ம மசாலா போட போகிறோம். தக்காளி வந்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்ற போகிறதில்ல. அதனால வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே வந்துட்டு நல்லா வெந்துடும். வெங்காயம் வந்து நம்ம பெருசு பெருசாக போட்ட வெங்காயம் வந்து ஃபுல்லாக லாஸ்ட்டாக வந்துட்டு கிரேவி மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு சிக்கன் வந்து ஓவர் குக் பண்ணாலும் நல்லா இருக்காது, பச்சையாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால நீங்கள் சிம்மில் வச்சு அந்த சிக்கன் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீழே அடி பிடிக்கல இந்த மண் சட்டி, ஏன்னா திக்காக இருக்கிறதால. இப்போ எல்லாருமே மறுபடியும் மண் சட்டிக்கு தான் வந்துன்னு இருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கும் இதோட சிக்கன் வந்து ரெசிபி. மூடி வச்சுட்டு நாட்டுக்கோழி சிக்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். மூடி வச்சுட்டு அழகாக வேக வச்சிடலாம். நல்லா வெந்துட்டோடனே நம்ம மசாலா போட்டுடலாம். வெந்துச்சு. இந்த டைமில் பாருங்கள், நிறைய மசாலாவே போடலாம். ஏன்னா வீட்டில் ரெடி பண்ண ஃப்ரெஷ் மசாலா தான், ரொம்ப எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் இருக்கிறதால செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ଆମ ଘରେ ରେଡ଼ି କରିଥିଲା ମସଲା ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ବେଶୀ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି କିଛି ହେବ ନାହିଁ। କିଛି ପ୍ରିଜର୍ଭେଟିଭ୍ ସେ ଭିତରେ ମିକ୍ସ କରୁନାହାନ୍ତି, କିଛି ନାହିଁ। ମସଲା ବୋଲ ମିକ୍ସ କରିକି କଭର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ମୁଁ ରାଗ ଚେକ୍ କରିକି ତାପରେ ରାଗ ଟିକେ କମିଗଲା ଟାଇମ୍ରେ ଗୋଲମରିଚ ଟିକେ, ଖାଲି କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ନା ସେଇଟା ଟିକେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବଢ଼ିଆ ସିଝିଦେବ ସବୁ। ଚିକେନ ସିଝିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ବି ସିଝିଦେବ, ତରକାରୀର ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ଏଇଟା ବେଶୀ ସେମି ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ରସମ ନାଇଁ ତ ଡାଲି କରିକି ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଅଲରେଡ଼ି ମୁଁ ଏ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ୟେଷ୍ଟରଡେ ଅପଡେଟ୍ କରିଥିଲା ନା ପାଇନାପଲ୍ ରସମ, ସେମ୍ ଟାଇମ୍ରେ କରିଥିଲି, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିଥିଲା ଦୁଇଟା କମ୍ବିନେସନ୍। நான் இது கூட சிக்கன் கூட சாப்பிட்றதுக்கு தான் பைனாப்பிள் ரசம் பண்ணியிருந்தேன். அது வீடியோ வந்து நேற்று நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதோட டேஸ்ட்டும் இதுவும் சாப்பாடு செஞ்சு சாப்பிடும் போது செம்ம சூப்பராக இருந்தது சிக்கனு. நீங்கள் வெறுமனே ஜீரா ரைஸ் கூடவும் இந்த சிக்கன் வந்து காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த பேர் வேணுமோ அந்த பேர் வச்சுக்கலாம் இந்த சிக்கனுக்கு. ஏன்னா நான் யூஸ் பண்ணது வந்து நம்ம செட்டிநாடு மசாலா, ஒரிசா ஸ்டைலில் வந்துட்டு மஸ்டர்ட் ஆயில் அந்த வெங்காயம் போட்டு பண்ணுறதெல்லாம். அதனால தான் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணதால இந்த சிக்கனுக்கு வந்து நான் பேர் வைக்காத சிக்கன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த பேர் பிடிக்குதோ அந்த பேர் வச்சுங்க. ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். மசாலா மட்டும் வீட்டில் ரெடி பண்ணி போடுங்க. நான் சொன்ன அந்த சேம் மசாலாவை போட்டிங்களானவே ரொம்ப நல்லாயிருக்கும். இறக்கும் போது வந்து ஒரு பூண்டு, கொஞ்சம் மிளகு இடிச்சிட்டு போட்டிங்களான்னா இன்னும் டேஸ்ட் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். இறக்கிறதுக்கு எல்லாம் வெந்துட்டு உடனே க நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் வந்து கொஞ்சம் போட்டிங்களன்னா அந்த நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெயோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வரும். ସବୁ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟିକେ ବାଦାମ ତେଲ ନାଇଁ ତ ନଲେண்ணெய் କହିକି ତମିଲନାଡ଼ୁରେ କହିବେ, ବଟ୍ ସେଇଟା ଓଡ଼ିଆରେ ନା କ'ଣ ନା ସେ ତେଲର ଜାଣିନି। ସେ ତେଲ ନା ଟିକେ ପକିବା ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ ତେଲର କଞ୍ଚା ଟେଷ୍ଟ ନା ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ ଏ ଚିକେନ୍ ଆଉ ଖାଇବା ପାଇଁ। ମୁଁ ବାଦାମ ତେଲ ୟୁଜ୍ କରିକି ଟିକେ ପକେଇ ଦେଉଛି। ଚିକେନ୍ ଫୁଲ୍ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ସେ ତେଲ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆଉ ବି ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବା ପାଇଁ ଗୋଲମରିଚ ଟିକେ, ରସୁଣ ଟିକେ ବୋଲ ଛେଚିକି ଲାଷ୍ଟରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଚିକେନର ଟେଷ୍ଟ ନା ସେ ଗୋଲମରିଚ ଟିକେ ମୋଟା ମୋଟା ରହିବ, ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ମୁଁ ଓଡ଼ିଆ ଷ୍ଟାଇଲରେ ଓଡ଼ିଆର ସୋରିଷ ତେଲ ଆଉ ମସଲା ଚପ୍ ଚେଟିନାଡ଼ ମସଲା ସେମିତି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ୟୁଜ୍ କରିଥିଲା। ସେଇଟା ପାଇଁ ଏ ଚିକେନଟା ନା ଜାଣିନାହିଁ କହିକି ମୁଁ କହୁଛି। ଆପଣଙ୍କୁ କ'ଣ ନା ଭଲ ଲାଗୁଛି ସେଇଟା ରଖିକି ସର୍ଭ କରନ୍ତୁ, କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ଟେଷ୍ଟ ଆମକୁ ବେଶୀ ଇମ୍ପର୍ଟାଣ୍ଟ, ସେଇଟା ହଣ୍ଡ୍ରେଡ଼ ପରସେଣ୍ଟ ସିଓର। ଆପଣମାନଙ୍କୁ ଏ ଭିଡ଼ିଓ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। ଆପଣ ସାଙ୍ଗମାନେ କିଏ ଚିକେନର ବେଶୀ ଭଲ ପାଉନା ତାଙ୍କୁ ଏ ଭିଡ଼ିଓ ସେୟାର କରିକି ଏମିତି ବି ଟ୍ରାଏ କରିକି ଖାଆନ୍ତୁ, କୁହନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்லேயே ஒரு ஒருத்தவங்க கரெக்டாக பர்டிகுலராக சிக்கன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சிக்கன் வெரைட்டியாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சிக்கனோடது அல்டிமேட்டாக இருக்கும். நான் தண்ணி எதுவுமே யூஸ் பண்ணாமே தான் இந்த கிரேவி வந்து கரெக்டாக சிக்கனில் இருக்கிற அந்த கிரேவியோடு தான். நீங்கள் தண்ணி போடாமல் செஞ்சிங்களேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கன் பிடிக்கும்னு நினச்சிங்களேன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை
பண்ணுங்கள். Thank you so much.